வரலாறு பகுதி 4 இப்போது பார்க்கலாம். இப்ராஹிம் நபி அலைஹிவஸலாம் அவர்கள் தனது மனைவி சாரா அலைஹிவஸலாம் மிகவும் அழகு உடையவர்கள். அவர்களை அழைத்துக் கொண்டு மிஸ்ரை நோக்கி செல்கிறார்கள். மிஸ்ரை ஆளக்கூடிய கொடுங்கோல அரசன். அவனுடைய பழக்கம் என்னவென்றால், அழகுடைய பெண்கள் யாராக இருந்தாலும் அவர்களின் கணவர்களை கொலை செய்துவிட்டு அந்த பெண்களை தனதாக்கிக் கொள்வான். சாரா அலைஹிஸ்ஸலாம் மிஸ்ரை நோக்கி வருகை தந்தவுடன் மக்கள் அனைவரும் சென்று அவனிடம் சொன்னார்கள், இப்படி ஒரு அழகுள்ள பெண் வந்திருக்கிறாள், அவளுடன் சேர்ந்து ஒரு ஆணும் வந்திருக்கிறார், அவர்களை என்ன செய்வது என்று மக்கள் கேட்டார்கள். அவரிடம் கேளுங்கள், அவர் கணவர் என்றால் அவரை கொன்று விடுங்கள், அவர் சகோதரன் என்றால் அவரை விட்டுவிடுங்கள் என்று அரசன் சொன்னான். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்தார்கள் அந்த மக்கள். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களின் திட்டத்தை அறிந்தார். சொன்னார்கள், இவள் என் சகோதரி என்று. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்க்கையில் 3 பொய்கள் சொன்னார்கள். அந்த திருவிழாவிற்கு அழைத்த போது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான் நோயாளி என்று சொன்னார்கள். அது எதற்காக? சிலைகளை உடைக்க வேண்டும் என்பதற்காக. இரண்டாவது பொய், அந்த சிலைகளை யார்தான் உடைத்தார் என்று கேட்டபோது அந்த பெரிய சிலைதான் உடைத்தது என்று சொன்னார்கள். இது இரண்டாவது பொய். மூன்றாவது பொய், கொடுங்கோலன் அரசன் இருந்தான். அப்போது தன் மனைவியை யார் என்று கேட்டார்கள். அதற்கு இவர் என் தங்கை என்று தன்னை பாதுகாத்துக் கொள்ள சொன்னார்கள். தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இவள் என் சகோதரி என்று சொன்னார்கள். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியவுடன் அவர் மனைவி சாராவை அழைத்து செல்கிறார்கள். சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரசரை சந்திக்கிறார். அப்போது அல்லாவிடம் துவா கேட்கிறார்கள். அந்த அரசன் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் நெருங்கிறார்கள். அவன் கை செயலிழக்கிறது. சுபஹானல்லாஹ். முஃமினான பெண் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்தால் அல்லாஹ் மட்டுமே போதுமானவன். அரசன் கூறுகிறான், சாரா என்னை மன்னித்து விடு, இனிமேல் நான் உனக்கு தீங்கு இழைக்க மாட்டேன், உன் இறைவனிடத்தில் துவா செய் என்று கேட்கிறான். சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்கிறார்கள். அவன் கை பழைய நிலைமைக்கு திரும்புகிறது. அந்த அரசன் காவலாளியை அழைத்தான். காவலாளியை அழைத்து, இந்த பெண்ணை அழைத்து சென்று அதே இடத்தில் விட்டுவிடுங்கள். இவர் பெண் அல்ல, இவள் தீங்கு இழைக்கக்கூடிய பெண். இவளிடத்தில் ஏதோ ஒரு சக்தி இருக்கு, இவர்களை அழைத்து சென்று விடு. இவருக்கு பணியாளராக ஒரு ஹாசர் என்ற பெண்ணை சேர்த்து அழைத்துச் செல்லுங்கள் என்று கட்டளையிடுகிறான். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டில் தொழுது கொண்டிருக்கிறார்கள். அப்போது சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹாசிர் அவர்களும் அந்த அறைக்குள் போகிறார்கள். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நடந்த செய்தியை கேட்டார்கள். சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், காஃபிரோட சூழ்ச்சியை, அந்த பாவியோட சூழ்ச்சியை அல்லாஹ் முறியடித்து விட்டான் என்று, எனக்கு பணியாளராக ஹாசரை கொடுத்திருக்கிறான் என்று கூறினார்கள். சுபஹானல்லாஹ். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு அடுத்த பகுதி இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.